என் என் மகளை நீ என் மக மத்தியில புலி வந்து கண்டிப்பா கொன்றுவேன். நம்ம மகா இருக்கா, மகா மத்தியில ஒரு புலி வருது, கொன்றுவோம்ல. ஸோ அதான் SHORTCUT இருக்கு, SHORTCUT மட்டும் தான். உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிப்ரக்வா, ரைட்டா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. பின்புறமா வா, நான் புத்தரோட எல்லாமே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரக்வா அப்படிங்கறத மறந்துடக்கூடாது, ரைட்டா? ஸோ மதிய நேரம் பின்புறமா வா. அப்போ மத்திய பிரதேசம் பிப்ரக்வா அப்படிங்கிற இடத்து மை கொகை அப்படிங்கிறதா ஒரு SHORTCUT இருக்கு. ஒரு குகை இருக்கு, அந்த குகையில பொண்ணு இருக்கு. ஸோ இது மைதிலி மற்றும் குகி, மைதேயி குகி, இந்த ரெண்டு இனத்துக்கு இடையில சண்டை வருது. அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் இருக்காங்க, எனக்கு பிரிச்சு கொடு பிரிச்சு கொடுன்னு சொல்லி பிப்ரவரி மாசம் சண்டை போடுறாங்க. அதை கேட்ட பிரேன் குழம்பி போன சிஎம் வந்து இந்த ராஜினாமா பண்ணிட்டாரு. அதான் பிரேன் சிங்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Welcome to SUBHIKSHAM ACADEMY. July முப்பதுக்கான current அஃபேர்ஸை ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இஸ்ரோ மற்றும் நாசா ரெண்டு பேரும் சேர்ந்து நிசார் அப்படிங்கிற செயற்கைக்கோளை வடிவமைச்சாங்க. அதில் நமக்கு கீவேர்டு என்ன அப்படின்னா பன்னெண்டு. ஸோ பன்னெண்டாயிரம் கோடி செலவில் ஒப்பந்தம் போட்டாங்க. பன்னெண்டு நாளில் நமக்கு இது வந்து பூமியை சுற்றி வரும். இதனுடைய ஆயுள் காலம்னு எடுத்துட்டிங்கன்னா மூணுலேருந்து ஐந்து வருடங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் இந்த பன்னெண்டில் ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ரெண்டு பேண்டு வந்து இதில் பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து எல் பேண்டு, இன்னொன்று வந்து எஸ் பேண்டு. எல் பேண்டை யார் இப்போ உருவாக்குனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கா அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ லா அப்படின்னாலே அமெரிக்கா தானே. ஸோ எல்ஏ. அடுத்து எஸ் பேண்டை யார் உருவாக்குனா அப்படின்னா ஸ்டார்ட் அப் இந்தியா. அப்போ இந்தியா வந்து எதை உருவாக்கியிருக்காங்க? எஸ் பேண்டை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரியும். அது வந்து எழுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூரிய சுற்றுப்பாதையில் வந்து போய் நிற்க போகுது அப்படின்னு தெரியும். அதனுடைய வெயிட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய வெயிட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ரெண்டு போட்டுக்கோங்க, இங்கே மூணு போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்பது, கடைசி ஒரு ரெண்டு, அவ்வளோதான். ஸோ த்ரீ ஸ்கொயர் ஒம்பது வந்துருமா? ஸோ இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு கிலோ வந்து வெயிட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்த தகவல். நெக்ஸ்ட்டு இதில் முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தொம்போதே நிமிஷத்தில் பத்தொம்போதே நிமிஷத்தில் இது வந்து என்ன செஞ்சுட்டு போய் தன்னுடைய எழுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் எல்லையில் போய் நிப்பாட்டிட்டோம், சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. அது போக நம்ம முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் அப்படிங்கிற விமானத்தை தான் இது போணுச்சு அப்படின்னு தெரியும். நிசாரு ஆறு அப்படின்னு SHORTCUT சொல்லியிருப்போம். ஸோ ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து வெற்றிகரமாக செலுத்தப்பட்ட எத்தனாவது ராக்கெட்னா நூற்றி ரெண்டாவது ராக்கெட்டு. ஸோ இதை ரெண்டு நாடும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. அதனால நூற்றி ரெண்டாவது ராக்கெட்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது போக ஜிஎஸ்எல்வியில் போகக்கூடியதுல பதினெட்டாவது ராக்கெட்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டா? ரெண்டு நாடும் கூட்டாக தான் வேலை பார்த்தாங்க. அப்போ பதினெட்டு அப்படிங்கிறது கூட்டு அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வேற என்னன்னா மறுபடியும் அமெரிக்கா கூட என்ன இதை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ஒரு பேடு அப்படிங்கிறது வரும். ப்ளூ பேர்டு பிளாக் டூ அப்படிங்கிறத ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்னது? ஸோ இந்த எல்விஎம், ரைட்டா, இதன் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோதான் நிசாரை பற்றின தகவல். ஸோ அமெரிக்கா இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சிதைக்கிறதுக்காக இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை போட்டிருக்காங்க. சதவீதம் கேட்பாங்க, இருபத்தி ஐந்து சதவீதம்ங்கிறத மறந்துட வேண்டாம். உள்ள உள்ள கதை என்னன்னா ரஷ்யாட்டிருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எண்ணெய் இப்போ வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையே போர் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போரை நிறுத்த சொல்லி அமெரிக்காக்காரன் சொல்லுதான். ஆனால் அமெரிக்காவுக்கு சொல்றதை ரஷ்யா கேட்கல. அதனாலதான் இந்த பொருளாதார தடை விதிக்கணும் அப்படின்ட்டு இன்டைரக்டா மூவ் பண்ணாரு ட்ரம்ப் அவர்கள். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஸோ தென்காசி சட்டப்பேரவை உறுதிமொழி குழு அப்படின்னு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சட்டப்பேரவையிலையுமே உறுதிமொழி எடுப்பாங்க. ஸோ இந்தந்த திட்டங்கள்லாம் செய்யணும் அப்படின்ட்டு. அப்படி எடுத்த உறுதிமொழிகளை அரசாங்கம் முறையாக செய்கிறாங்களா, அரசு அலுவலர்கள் முறையாக செய்கிறாங்களா அப்படின்னு ஒரு குழு வந்து ஆய்வு செய்யும். அதுதான் இந்த சட்டப்பேரவை உறுதிமொழி குழு. ஸோ இந்த குழு தற்பொழுது தென்காசி மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க. அந்த குழுவில் முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, ஸோ கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் நம்ம கொடுக்கப்பட்ட நடப்பு சட்டப்பேரவையில் எழுபத்தி ஏழு உறுதிமொழிகள் இருந்திருக்கு. அந்த எழுபத்தி ஏழுல நாற்பத்தி ஆறு தான் பெண்டிங் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த தகவல். ரைட்டா? ஸோ எழுபத்தி ஏழுல ஒரு நாற்பத்தி ஆறு மட்டும்தான் பெண்டிங் இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நீதிபதி யஷ்வந்த் வர்மா விவகாரம் தீர்ப்பு ஒத்திவைப்பு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு முக்கியமான விஷயம் வந்து இது மட்டும்தான். அரசியலமைப்பு ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்யணும்னா அதுக்கு என்னென்ன நடைமுறை அப்படின்னு எந்த விதிகள் சொல்லுது? நூத்தி இருபத்தி நாலு, நூத்தி இருபத்தி எட்டு. ஸோ நாலே எட்டு தான். நடந்தானா உன்னை நீதிமன்றத்தோடு நான் தூக்கிடுவேன், அதான் SHORTCUT. நாலு எட்டு, இதை மட்டும் தான் நீங்கள் படித்தா போதும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நமக்கு தெரியும் மணிப்பூர். மணிப்பூர்ல என்ன சொன்னேன், மை கொகை அப்படிங்கிறதான் ஒரு SHORTCUT. ஒரு குகை இருக்கு, அந்த குகையில பொண்ணு இருக்கு. ஸோ இது மைதிலி மற்றும் குகி, மைதேயி குகி, இந்த ரெண்டு இனத்துக்கு இடையில சண்டை வருது. அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் இருக்காங்க, எனக்கு பிரிச்சு கொடு பிரிச்சு கொடுன்னு சொல்லி பிப்ரவரி மாதம் சண்டை போடுறாங்க. அதை கேட்ட பிரேன் குழம்பி போன சிஎம் வந்து இந்த ராஜினாமா பண்ணிட்டாரு. அதான் பிரேன் சிங்குன்னு வச்சுக்கணும். ஸோ அதை தொடர்ந்து பிப்ரவரி பதிமூணுல இருந்து, ரைட்டா, பிப்ரவரி பதிமூணுல இருந்து ஒருத்தனும் எங்கேயும் மூவ் பண்ணக்கூடாது, அதான் ஒன்று மூணு அப்படின்னு போட்டு என்ன செஞ்சுட்டாங்க. ஸோ ஒரு அவசர நிலை பிரகடனம் இருந்துச்சு, குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்திட்டாங்க. அதை மேலும் ஆறு மாதத்திற்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறதான் இங்க தகவல். ஸோ புத்தரனுடைய புனித சின்னங்கள் நூற்றாண்டுக்கு பிறகு மீட்பு. அதாவது இந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணாங்களே ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு அந்த காலத்திலேயே ஒரு முக்கியமான இடம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்திய நேபாளத்தினுடைய எல்லையில உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிப்ராக்வா, ரைட்டா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பின்புறமா வா, நான் புத்தரோட எல்லாமே கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரக்வா அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ரைட்டா? ஸோ மதிய நேரம் பின்புறமா வா. அப்போ மத்திய பிரதேசம் பிப்ரக்வா அப்படிங்கிற இடத்துல ஒரு என்ன இருந்துச்சு அப்படின்னா புத்த ஸ்தூபி இருந்தது. அதுல இருந்து ஏகப்பட்ட இதை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அகழ்வாராய்ச்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தாங்க. அந்த சின்னங்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்கன்னா கொல்கத்தாவினுடைய அருங்காட்சியகத்துல இப்போதைக்கும் பார்வையில வச்சிருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும் பொழுது சில முக்கியமான பொருட்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ஸோ புத்தரோட தாய்க்கு கொடுத்துட்டாங்க. அதான் தாய்லாந்துன்னு வச்சுக்கோங்க. ஸோ தாய்க்கு கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த தாய் வந்து என்ன செய்தாங்க, என்கிட்ட உள்ளது எல்லாத்தையும் நான் ஏல விட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இதை நம்ம இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, தடுத்து நிப்பாட்டி அந்த பொருட்கள் எல்லாத்தையும் உனக்கு என்ன ரேட் வேணுமோ நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சுமார் நூத்தி இருபத்தி ஏழு வருடங்களுக்கு அப்புறம் இது உள்ள வந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ரைட்டா? புத்தரனுடைய புனித பிப்ரகா நினைவு சின்னம் எங்க இருக்கு, மத்திய பிரதேசத்துல இருக்கு, மறந்துடக்கூடாது.
ஸோ பிஎம் கிசான், பிஎம் கிசான்னா என்னது? விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபா வரும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா மூணு தவணையில போடுவாங்க. இந்த திட்டம் எப்பொழுது போடப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல போட்டிருக்காங்க. இது மட்டும்தான் இதில் முக்கியமான விஷயம். ஸோ வேற ஒன்றும் இதில் முக்கியமான விஷயம் இல்லை. இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறு மற்றும் நடுத்தர இந்த ரெண்டு பேருக்கு தான் உதவி தொகை கொடுப்பாங்க அது வர. ஸோ பெரு விவசாயிகளுக்கு இதில் வராது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் இருந்தா இல்லையா, இவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ பார்சோன் பெரு, இது என்ன அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்க என்ன செய்வாங்கன்னா இந்தியாவில் உலக அளவில் இருக்கக்கூடிய டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, ரைட்டா? ஷேர் ஹோல்டிங் அப்படிங்கிறதுல யா எந்தெந்த கம்பெனிலாம் இருக்குங்கிறத இந்த பார்சூன் பெரு, பெருன்னா பெரிய கம்பெனி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது யா இந்தியாவில் எந்த கம்பெனி நம்பர் ஒன்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரிலையன்ஸ். ஸோ உலக அளவில் ரிலையன்ஸோட நிலை என்ன அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம பார்க்கணும். எண்பத்தி எட்டு. ஸோ எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க ரிலையன்ஸ், எப்படிடா நம்ம டாப் நம்பர் ஒன் வரலாம் அப்படின்ட்டு. ஸோ பாகல்காம் அறிக்கை வந்து ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பற்றி, இந்த கொரோனா பிரச்சனையை தான் பேசிட்டு இருந்தாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பற்றி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அடுத்து ஐநா பேசியிருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஐந்து ஆண்டுகளில் புலிகளின் எண்ணிக்கை ஆறு ஆறு ஏழு. ஸோ அஞ்சுக்கு அடுத்து ஆறு ஏழு தானே வரணும். ஸோ அப்போ ஆறு ஆறு ஏழு புலிகள் வந்து இறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கணும். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ புலிகள் அப்படிங்கிறது ரொம்ப அருகி வரும் உயிரினமாக இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். அதில் ஒரு டேட்டா எடுத்தாங்க. அந்த டேட்டாவின்படி ஓவரால் இந்தியாவில இருந்து புலிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு, ரைட்டா? மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புலிகள் வந்து இருந்திருக்கு. அதை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து, ரைட்டா, இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இது வரைக்கும் உயிரிழந்த புலிகள் வந்து அறுநூத்தி அறுபத்தி ஏழு புலிகள் வந்து இறந்திருக்கு. இதுல நம்பர் ஒன்னா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்திய பிரதேசம் தான், ரைட்டா? மத்திய பிரதேசம் தான் நம்பர் ஒன்னா இருக்கு. ரெண்டாவது இருக்கக்கூடியது, சாரி ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது மகாராஷ்டிரா, ரெண்டாவது இருக்கக்கூடியது மத்திய பிரதேசம். ஸோ மகாராஷ்டிராவில இருந்து என்னது ட்ரிபிள் ஒன்னுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என் என் மகளை நீ என் மக மத்தியில புலி வந்தோன்னு கண்டிப்பா கொன்றுவேன். நம்ம மகா இருக்கா, மகா மத்தியில ஒரு புலி வருது, கொன்றுவோம்ல. ஸோ அதான் SHORTCUT இருக்கு, SHORTCUT க்காக மட்டும்தான், ரைட்டா? அப்போ மகா மத்தி புலி அப்படின்னு நான் வச்சுக்கணும். அப்போ மகாராஷ்டிரா மத்திய பிரதேசம் புலி நூற்றி பதினொன்று தொண்ணூறு அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கேரளா இருக்கு மூணாவது, ரைட்டா? ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஒரு அருகி வரும் உயிரினமாக வந்திருக்குது அப்படின்வாங்க. நாட்டில் கடைசியாக எடுக்கப்பட்ட புலிகள் கணக்கெடுப்பின்படி அதிகபட்சமா புலிகள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்திய பிரதேசம், சரியா? ஸோ இப்போதைக்கு ரொம்ப அழிந்தது எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாராஷ்டிராவில் ரொம்ப அதிகமாக அழிஞ்சிருக்கு. இருக்கிறதுலே இதுக்கு முன்னாடி எடுத்த டேட்டால அதிகமான புலிகள் எங்க இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருந்திருக்கு. ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கர்நாடகம் இருந்திருக்கு. மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது உத்தரகாண்டு, மகாராஷ்டிரா நாலாவது இடத்துல தான் இருந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் எவ்வளோ புலிகள் இருந்ததுன்னு கேட்கலாம், முந்நூற்றி ஆறு புலிகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் தான் முக்கியமான தகவல். ஸோ சிறுவர் யூடியூப் பார்க்க தடை, ரொம்ப அற்புதமான ஒரு சட்டத்தை வந்து ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ பதினாறு வயசுக்கு கீழே உள்ள யாருமே என்ன செய்யக்கூடாது, ஸோ சமூக ஊடகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவில் நிலநடுக்கம் எங்கே ஏற்பட்டது, எவ்வளோ ரிக்டர், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ ரிக்டர் அளவு எட்டு புள்ளி எட்டு, ரைட்டா?
ரஷ்யாவை அங்கனங்கன்னு எல்லாரும் குட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ நிலநடுக்கம் சேர்ந்து குட்டுது. அப்போ எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காம்சட்கா தீபகற்பம், ரைட்டா? ஸோ காமாக இருந்ததுயா, ரொம்ப அமைதியான தீபகற்பமாக இருந்தது. அங்கே போய் நிலநடுக்கம் வந்துருச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ காம்சட்கா தீபகற்பம் இருக்கு, பசிபிக் கடல் பகுதியில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ சீனா, அமெரிக்கா ரெண்டு இடத்துலையுமே ஸோ லைட் சுனாமி வந்திருக்கு. ரொம்ப பெரிய அளவில் டேமேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட இது முடியுது. நன்றி, வணக்கம்.